மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இப்போ மாயன் மயன் சேனல்ல தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த டிசம்பர் மாதம் சுக்கிரன் பயிற்சி இரண்டு முறை நிகழ உள்ளது. அதுல இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் டிசம்பர் ரெண்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இருபத்தெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆக இருபத்தாறு நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து பலன்களை தரப்போகிறார். அந்த வகையில இப்ப நம்ம பன்னெண்டு ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம ரிஷப ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் புதன் ஆகியோர் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால பழைய கடன்கள்னால கவலை உண்டாகும். சுக்கிரன் மட்டும் இல்லைங்க, அரசியல் துறைக்கு தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதனால களத்திரகாரன் சுக்கிரன் பலம் பெற்று பலம் வருவதனால குடும்பத்துல மகிழ்ச்சி. சனி ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வருமானம் நன்றாக இருக்கும். பதினோரு இடமான லாபஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். சூரியன் பலவீனமாக காணப்பட்டாலும் உபஜயஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால அரசாங்க ஆதாயங்கள் கிடைக்கும். ஜென்ம குரு கணவன் மனைவிக்குள் மனக்குழப்பம் காணப்படும். ரிஷபராசிநாதனான கடத்தரகார சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வதும் பல விதத்துல உங்களுக்கு மேன்மை மற்றும் மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ரெண்டில் சஞ்சரிக்கிறதுனால அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. ராசிநாதன் களத்திரகாரன் சுக்கிரன் மத்தியில மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறதுனால அங்கு புதனோடு இணைகிறார். ராசிக்கும் ராசிக்கு ஆறு கொடையருமான சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறது நல்லது. சனி வக்கரம் அடைந்து வக்கர நிவர்த்தியும் ஆகியிருக்கிறார் என்பதில் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஜென்ம ராசியில குரு ஏழு எட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற ஜென்மத்துல ஜென்ம ராசியில குரு ஏழு எட்டுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. செவ்வாய் மூணில் சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். அதே சமயம் உங்களோட பால்யத்திலிருந்து செல்வாக்குடனே இன்னலும் கவலையும் ஒருவர் உதவியும் எதிர்பார்க்காம சீரும் சிறப்புமா பொருந்த சிக்கல் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார். அதிலும் இந்த சமயத்துல பார்க்கும்போது உங்களோட சத்ராதிகள் சில உங்களுக்கு சதி புரியவும் உங்க தொழிலை கெடுக்கவும் குடும்பத்தை கலைக்கவும் மறைவுடன் சூழ்ச்சிகள் பல செய்து வருகின்றார்கள். ஆனா நீங்க இதை எதையுமே உணர்றதில்லை. அந்த வஞ்சகர்களோட உறவையே சில சமயங்கள்ல பின்பற்றி நடக்கின்றீர்கள். அந்த கொடியவர்களின் நேசத்தை அறவே ஒழித்து நல்லவர்களோட நேசத்தை பாராட்டி ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆழ்ந்து யோசிச்சு உடன்படுவீர்களானால் ஒருவர் வார்த்தைகளையும் கேட்க வேண்டாம். உங்கள் மனோதைரியத்தை கொண்டு எதையும் செய்ய முடியும். அதனால உங்களுக்கு வெற்றியும் லாபமும் மேன்மையும் உண்டாகும். உங்களது நல்ல யோகத்தினாலும் சிறந்த செல்வாக்கினாலும் ஒரு ஒரு தொழில் செய்ய உத்தேசித்திருக்கீங்க. அதை மிகவும் யோசித்து செய்வீர்களானால் நன்மைகள் பல உண்டாகும். அதே சமயம் இந்த மாச கடைசியில உங்க ராசிக்கு குரு நட்பு பெறப்போவதால் அந்த சமயத்துல எதை செய்தாலும் வேண்டிய லாபங்களை நீங்கள் அடைவதோட மேன்மைக்கும் வரக்கூடும். அது மட்டும் இல்லைங்க, அதிர்ஷ்டவசமான பொருளாவது ஒரு பெரிய தன்வந்தனாக விளங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்கு. உங்களோட இல்லத்துல சில தினங்கள்ல ஒரு திருமண காரியம் கூட வேண்டியதும் உண்டு. ஆனால் உங்கள் இல்லத்தில் மடிந்திருக்கும் ஒரு பெண் தெய்வம் அங்கே தங்கி நிற்கின்றது, தேங்கி நிற்கின்றது. அந்த தெய்வத்தை வாரம் தவறாமல் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். அதே சமயம் ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் முருகன் வழிபாடு மிக மிக முக்கியம். நீங்கள் முருகனுக்கு தேனாபிஷேகம் செய்யலாம். அதே சமயம் வேல் வைத்தும் பூஜை செய்யலாம். திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கத்திற்கு உங்களால் முடிந்த பன்னீர் அபிஷேகமோ வில்வாபிஷேகமோ தேன் அபிஷேகமோ செய்து வர நன்மைகள் உண்டாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.